தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தட்டார்மடம் போலீசார் பிப்ரவரி 29ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பியிருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தட்டார்மடத்தை சேர்ந்த லிங்கதுரை மற்றும் அவரது சகோதரர் குடும்பத்தினருக்கு இடையே சொத்து தகராறு இருந்து வருகிறது. இது தொடர்பான வழக்கில் காவல்துறை சார்பில் பிப்ரவரி 29ஆம் தேதி ஆஜராகுமாறு சம்மன் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 29ஆம் தேதி இல்லாததால் லிங்கதுரை குழப்பமடைந்துள்ளார். இல்லாத தேதியில் போலீசார் சம்மன் அனுப்பிய விவகாரம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Seeman மீதான போலீசாரின் விசாரணை குறித்த விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவையே காவல்துறை மேற்கொண்டு வருவதாகவும் இதில் திமுகவினர் எந்த அழுத்தத்தையும் அளிக்கவில்லை எனவும் டிடிவி தினகரன் கருத்து தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனின் மனைவி உயிரிழந்த நிலையில் அவருக்கு நேரில் ஆறுதல் தெரிவித்த டிடிவி தினகரன் இதனை தெரிவித்தார்.
காவல்துறை நடவடிக்கைகள் ஊடகங்கள் வெளிப்படுத்துது, அவ்வளவுதானே தவிர இதுல காவல்துறை போய் ஏதோ பண்றதா நான் நம்பல. இது நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கு. நீதிமன்ற தீர்ப்பு எல்லோரும் மதிக்கணும். அது சீமானும் மதிக்கணும், எல்லோரும் மதிப்பாங்க, மதித்து ஆகணும். ஏன்னா நீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்லியிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால அதன்படி தான் வருங்காலத்தில் காவல்துறை நடவடிக்கை இருக்கும். அதை வந்து இதில் அழுத்தம் கொடுக்கிறார்கள். இப்போ Seeman வந்து அன்னைக்கு கூட நேற்று அவர் இதில் பேசியிருக்கிறத பார்த்தேன் நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.